ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா மணி சேவிங்ஸ் வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். இது என்னுடைய வந்து கேஷ் பாக்ஸுங்க. இந்த பாக்ஸில் வந்து நான் எவ்வளோ சேவ் பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்றது இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. எப்பொழுதுமே வந்து ஒரு உண்டியல் சேவிங்ஸ் பண்ணணும் அப்படின்னா ஒரு உண்டியல் வாங்கிக்கோங்க. இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு உட்டன் பாக்ஸ் எல்லாம் கூடமே நிறையவே இருக்குது. இந்த மாதிரி டிசைன்ஸ் போட்டது எல்லாமே கூட இருக்குது. நம்ம சேனலில் கூட இதோட லிங்க் வந்து கொடுத்துருக்கேன், நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த பாக்ஸில் வந்து நான் எவ்வளோ சேவ் பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னா எனக்கு இன்கமில் வர ஒரு தொகையை வந்து இதில் நான் வந்து சேவ் பண்ணிடுவேங்க. எப்பொழுதுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சுருக்கு பை வச்சு அந்த சுருக்கு பையில் வந்து இந்த மாதிரி வந்து என்னோடய கேஷ்லாம் வந்து வச்சுருவேன். சுருக்கு பையில் நம்ம எதை ஒன்று வைக்கிறோமோ அது அப்படியே சுருகி இருக்கும். அதோடைய தன்மைகள் வந்து வெளியவே போகாது. அப்படியே வந்து தேக்கி இருக்கிறதுக்காக தான் வந்து அந்த காலத்தில் நம்ம பாட்டி தாத்தாக்கள் யூஸ் பண்ணது தான் இது. பாட்டிகள்லாம் வந்து இந்த மாதிரி சுருக்கு பையில தான் வந்து எதையாவது ஒரு பொருளை போட்டு வைப்பாங்க. அது அப்படியே பல மடங்கு பெருகும் என்பதே ஒரு ஐதீகம். நானுமே வந்து என்னோடய கேஷ் பாக்ஸ் வந்து இப்படி தாங்க இருக்கும். இதில் இந்த மாதிரி ஒரு பொருளெல்லாம் வந்து அதாவது வந்து பாசிட்டிவிட்டிஸ்க்காக, அதாவது மணியை வந்து அட்ராக்ட் பண்ணும் இது. இந்த மாதிரி ஒரு திங்ஸ் எல்லாமே வந்து போட்டு வைங்க. ஏன்னா மகாலட்சுமியோடைய அம்சம் வந்து வா வாசனை பொருள்கள் எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல வந்து மகாலட்சுமி வாசம் செய்வார்கள். அது வந்து காசுன்றதே வந்து மகாலட்சுமி தானே. இப்போ என்னுடைய கேஷ் பாக்ஸில் நான் எவ்வளோ சேவ் பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னா ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்ட்க்கு மேலே வந்து நான் சேவ் பண்ணி வச்சுருக்கேன். நீங்களுமே வந்து உங்களோட சேலரியோ உங்களோட இன்கம் எந்த வேலை பார்த்து அதில் வர இதுவோ அதை வந்து எடுத்து இந்த மாதிரி வந்து சேவிங்ஸ் பண்ணி வச்சுருங்க. நான் அந்த மாதிரி தான் வந்து ஸ்மார்ட்டாக இப்படி எடுத்து வைக்கிறதுனால இதை நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா இந்த மாதிரி வந்து கோல்டாக வந்து மாற்றிடுவேங்க. கேஷாக வச்சுட்டு இருந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து அது வேஸ்ட்டாக போயிடும். அதனால் வந்து கோல்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடுங்க. கோல்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து கோல்டு வந்து வாங்கிட்டோம் அப்படின்ற ஒரு திருப்தியும் நமக்கு கிடைக்கும். நீங்களும் அந்த மாதிரி பண்ணிடுங்க. Thank you.